தானே போடுகிறானே நேரம் தன்னானே தானே போடுகிறானே நேரம்.
என்று சொல்லி ஓடமிட்டு வருவார்கள் பல கோடி.
ஊரார்கள் அங்கே கோபுரங்கள் என்று சொல்லி ஓடவிட்டு வருவார்கள் பல கோடி.
தானே
தானே ஏழு தானே ஏழோ
தானே தானே
தானே தானே போடுகிறானே நேரம். ஏய் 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 ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ
அங்கிருந்து வருகிறது
அங்கிருந்து வருகிறது வந்த லட்ச காவடிகள்.
அங்கிருந்து வருகிறது
காவடி வருவமான கந்த வேலையா, அங்கிருந்து பாருமையா முருக வேலையா.
வருவானோ.
வருவானோ. இந்த அன்பளிப்பு கொடுக்குறவங்க தயவுசெய்து இப்பவே கொடுத்துருங்க. கதையை ஓட்டணும். தயவுசெய்து அன்பளிப்பு கொடுக்குறவங்க தயவுசெய்து இப்பவே கொடுத்துருங்க.
கரிச்சிப்பட்டி வாழக்களத்தை சேர்ந்த அன்பு குடும்பத்தார்கள் எனக்காக இழுவர் செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றால் இவருடைய தாய் காமாட்சியம்மன் அருள் பெற்று இந்த மந்தையில் வாழ்கின்ற சீலக்கரியம்மன் அருள் பெற்று நீடோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கந்த வணக்கம். என் மீது அன்பு கொண்ட உள்ளூரைச் சேர்ந்த அருமை அண்ணன் வெங்கடாச்சலபதி அண்ணன் அவர்கள் எனக்காக பத்து செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றாலும் என தாய் காமாட்சியம்மன் அருள் பெற்று இந்த மந்தையில் வாழ்கின்ற சீலக்காரியம்மன் அருள் பெற்று நீரோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கந்த வணக்கம்.
ம்
உள்ளூரை சேர்ந்த அருமை அண்ணன் மகாமுனி அம்பி அவர்கள் எனக்காக பத்து செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார்.
அபி
அன்னவர் எந்த முகம் சென்றாலும் என தாய் காமாட்சி அம்மன் அருள் பெற்று காத்தவராய் கழுகு மரம் எப்படி வளர்ந்ததோ அதுபோல அன்னவர் குடி வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஒவ்வொருத்தரும் வாங்க, வரிசையா வாங்க.
உள்ளூரை சேர்ந்த அருமை அண்ணன் சமையல் மாஸ்டர் உதயகுமார் அண்ணன் அவர்கள் எனக்காக இருபது செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றாலும் என தாய் காமாட்சி அம்மன் அருள் பெற்று நம் மந்தையில் வாழ்கின்ற சீலக்காரியம்மன் அருள் பெற்று நீரோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். உள்ளூரை சேர்ந்த அருமை அக்கா ராணி அக்கா அவர்கள் எனக்காக பத்து செல்வங்களை வாரி வழங்குகிறார். சத்தியமூர்த்தி சத்தியமூர்த்தி ஏழுமலை அண்ணா அவர்கள் எனக்காக இருபது செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றாலும் என் தாய் காமாட்சி அம்மன் அருள் பெற்று இந்த மந்தையில் வாழ்கின்ற சீலக்காரியம்மன் அருள் பெற்று நீரோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்தி விடுவீர்கள். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அவ்வளோதானா? என்ன இருக்கா? தயவுசெய்து இருக்கிறவங்க தயவுசெய்து கொண்டாந்து கொடுத்துருங்க.
இதோ நான் எங்கு பிறந்தேன், எப்படி பிறந்தேன் என்று எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். எனது தந்தை ஆதி பரமேஸ்வரன், எனது தாயோ திருமடி கண்ணி. திருமடி கண்ணி என்றால் எனது தந்தை ஜடாமுடியில் குடிகொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் காட்சியளித்துக் கொண்டிருப்பதுதான் எனது தாய் திருமடி கண்ணி. அப்படி இருக்கின்ற பொழுது எனது தந்தைக்கும் எனது தாய்க்கும் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டதாம். வாக்குவாதங்கள் ஏற்பட்டு எனது பெரிய தாயார் பார்வதி தேவியோ இல்லற மறந்து திருவரம் பூண்டு அந்த காஞ்சிபுரம் எல்லை கம்ம நதிக்கரை ஆல்லாம் மரத்தடிக்கு தாவரி சென்று விட்டார்களாம். என் மீது அன்பு கொண்ட அருமை அண்ணன் உள்ளூரைச் சேர்ந்த ஐயப்பன் அண்ணாதுரை அண்ணன் அவர்கள் எனக்காக இருபது செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றாலும் என தாய் காமாட்சி அம்மன் அருள் பெற்று இந்த மந்தையில் வாழ்கின்ற சீலக்காரியம்மன் அருள் பெற்று நீரோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்தி விடுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எனது பெரியதாயாரோ காஞ்சிபுரம் எல்லை கம்மா நதிக்கரைக்கு தாவரி சென்று விட்டார்கள். அப்படி கொண்டிருக்கிற நேரத்தில் எனது தாய் திருமடி கண்ணியோ நமது அக்காவே கோபித்துக் கொண்டு சென்று விட்டால் நமக்கு வேற வேலை என நினைத்துக் கொண்டு எனது தந்தை ஜடாமுடி விட்டு கீழறங்கி புறப்பட்டார்களாம். எங்கு புறப்பட்டார்கள் என்றால் மேற்கு மதுராமதி சென்று அந்த மும்மூர்த்திகள் வந்த மூங்குவன சோலைக்கு தாமரை சென்று விட்டார்களாம். அப்படி தாமரை கொண்டிருக்கிற நேரத்தில் எனது தந்தை சிவபெருமானும் இந்த பூலோகத்தில் உள்ள ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவசிலைக்கு படியிழப்பது வழக்கம். அப்படி ஒரு நாள் படி இழந்து விட்டு அந்த மும்மூர்த்திகள் வாழ்ந்த மூங்கிவன சோலைக்கு வந்தாராம். என தாய் திருமடிக்கண்ணி தவமிருந்து கொண்டிருந்து பார்த்தவுடன் நமக்கு இரண்டு மனைமார்கள் ஒருவர் கூட நம்மிடத்தில் இல்லை என்று மனமுறி கண்கலங்கிறாராம். அப்பொழுது என் தாய் திருமடிக்கண்ணியோ தன்னுடைய ஞான திருஷ்டியால் பார்த்து விட்டார்களாம். இந்த கண்ணீராகப்பட்டது பூலோகத்தில் விழுந்தால் பூலோகமே இருண்டு விடும் என்று தன்னுடைய தவத்தை கலைத்து விட்டு கீழே இறங்கி வந்து இரு கையினால் ஏந்தினாராம் அந்த கண்ணீரை. பிறகு அந்த கண்ணீராகப்பட்டது கடலாய் புனலாய் கருவாய் உருவாய் நான் பிறந்து விட்டேன் அப்பொழுது. அதன் பிறகு என் தாய் கேட்டார்கள் என் தந்தை பார்த்தவுடன், சுவாமி நீங்களோ படியளக்கு சென்று விடுவீர்கள், நானோ தவம் புரிந்து கொண்டிருக்கின்றேன், அண்ணவனை யார் எடுத்து வளர்ப்பது சுவாமி என்று கேட்டார்களாம். அதற்கு என் தந்தை தெரிவித்தாராம், தேவி மேற்கு மலையாள தேசம் வங்கடத்து எல்லை தொட்டியத்து கிராமத்தில் ராமநாயக்கர் என்பவரோ குழந்தை வரம் இல்லாமல் கல்கண்ட மக்களெல்லாம் கடவுளாக நம்மை வேண்டிக் கொண்டிருக்கின்றான். ஒரு நாள் தினத்தன்று உன்னிடத்தில் வந்து அண்ணவனை கேட்பான், நீயோ அண்ணவனை தூக்கி தத்து பிள்ளையா கொடுத்து விடு தேவி என்று சொல்லிவிட்டு கைலாயம் சென்று விட்டார்கள் தந்தை சிவபெருமான். அப்படி இருக்க ஆண்டொரு நாள் ராம நாயக்கரோ மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு வந்து மீனாட்சி அம்மனை தரிசித்து விட்டு பிறகு அந்த மும்மூர்த்திகள் அந்த மூங்கிவன சோலைக்கு வந்தாராம். நானும் அழுது புலம்பிக் கொண்டிருந்த பார்த்துடன் என் தாய் திருமடிக்கண்ணியிடம், தாயி நீங்களோ தவம் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள், அண்ணவனை என்னிடம் கொடுத்தால் அருமை பெருமையாக நாள்தோறும் மேன்மையாக கொள்ளுதோறும் வண்ணமாக வளர்த்தோர் என்ற தாயே என்று கூறினார். அதன் பிறகு என் தாய் திருமடிக்கண்ணியோ என்னதுக்கு அந்த ராமா நாயக்கரம் கொடுத்து விட்டார்கள். பிறகு ராமா நாயக்கரோ என்னை எடுத்து சென்றார். எங்கு சென்றார் என்றால் மேற்கு மலையாள தேசம் வங்கடத்து எல்லை தொட்டியத்து கிராமத்திற்கு எடுத்து சென்று அருமை பெருமையாக நாள்தோறும் மேன்மையாக கொள்ளுதோறும் வண்ணமாக வளர்த்து வந்தார். அது மட்டுமல்லாமல் எனக்கு உருண்டைச்சோறு திண்டைச்சோறு பால் பழங்கள் அனைத்தையும் கொடுத்து சீரோடு சிறப்போடு வளர்த்து வந்தார். அது மட்டுமல்லாமல் எனக்கோ இந்திரஜாலம் மந்திரஜாலம் சொல்யுத்தம் மல்யுத்தம் கூடுவிட்டு கூடு வைதல் மோடி வைப்பது மோடி எடுப்பது என அறுபது கோடி மந்திரங்களை கற்றுக் கொடுத்தார். அனைத்தை முறைப்படி கற்றுத் தேர்ந்தேன். தொட்டியத்து கிராமத்திலே வல்லவனாக திகழ்ந்தேன் அப்பொழுது. அதன் பிறகு எனக்கோ வயது வந்தவுடன் அந்த தொட்டியத்து கிராமத்திலே இரண்டு பெண்கள் எடுத்து மனமுடித்து வைத்தார். அது மட்டுமில்லாமல் தொட்டியத்து கிராமத்திலே பட்டம் கட்டி ஆள்வதால் எனக்கோ பணிப்பெண்களாக முப்பது நாட்களுக்கு அறுபது பெண்கள் வருவார்கள்.
சரி,
அறுபது பெண்களை மோகித்து எனக்கோ இரண்டு முட்டாட்டிகள் அறுபது வப்பாட்டிகள் இருந்தார்கள் அப்பொழுது எனது நாட்டில்.
உன் உடம்ப பார்த்தாலே தெரியுது, உன் உடம்ப பார்த்தாலே தெரியுது.
உண்மையாலுமே
அறுபது பொம்பளை எப்படியா சமாளிக்கிற?
என்னால முடியல.
ஒரு பொம்பளைய வச்சே சமாளிக்க முடியல. இந்த இவரெல்லாம் பாவம் பெட்டிக்காரர்.
அரிசி போட வா அரிசி வாங்க போட முடியலையா? நீ எப்படியா அறுபது பொண்டாட்டி வச்சு சமாளி?
ஆமா, அறுபது பொம்பளையா? அதான் நீ பார்த்துக்குவிய.
அதன் பிறகு அன்றொரு நாள் யான் நானோ எனது அரசு மண்டபத்தில் சிவபூஜை செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என் நாட்டு மக்கள் அனைவரும் அலறிக்கொண்டு ஓடோடி வந்து என்னிடம் முறையிட்டார்கள். இப்படி என்றால், மன்னாதி மன்னவா, நீங்களும் இங்கு சிவபூஜை செய்து கொண்டிருக்கின்றீர்கள், அங்கு யாரோ ஒரு பாம்பாட்டி சித்தர் வந்து பாம்புகள் எல்லாம் வைத்து வீட்டுக்கு ஒரு பாம்பாகவும் வீதிக்கு ஒரு பாம்பாகவும் கடைக்கு ஒரு பாம்பாகவும் ஏவிக்கொண்டு எங்களை பயமுறுத்திக் கொண்டிருக்கின்றார்.
நாங்கள் இந்த நாட்டில் இருப்பதா இல்லை எங்கு செல்வதா என்று கூறினார்கள். எனக்கு கோபம் அதிகமாகி அங்கம் பொங்கி ஆங்காரம் விழுங்கி பல்கடித்து மீசை முறுக்கி ஓகோ என்று ஓடி வந்தேன். அண்ணவனோடு நின்று கொண்டிருந்தான். அண்ணவனை பார்த்தவுடன், ஏ யாரடா நீ? என்னை விட மந்திரத்தில் வல்லவனா இல்லை தந்திரத்தில் வல்லவனா? என்னை விட மந்திரத்தில் வல்லவன் என்றால் நான் வைக்கும் மொழியில் எடுத்து விட்டால் நான் உனக்கு அடிமை, இல்லை என்றால் நீ எனக்கு அடிமை என்று கூறினான். அண்ணவனோ சரி என்று ஒப்புக்கொண்டான். அண்ணவனுக்கு மோடிகள் வைத்தேன். எப்படி என்றால் ஏழு எலுமிச்சங்கனி, ஏழு கோழி முட்டைகள், ஏழு ஆட்டுத்தலைகள், ஏழு பண்டித்தலை என்ற மோடிகள் வைத்தேன். சில மோடிகள் எடுத்தான். ஆனால் பண்டித்தலை மட்டும் எடுக்க விடாமல் ரத்தம் கக்கி மண்ணிலே சாய்ந்து விட்டான். இந்த தொட்டியத்து கிராமத்திற்கு வெட்டேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் நான் வைத்த அனைத்து மோடிகளும் எடுத்து விட்டான். நானோ தோற்று விட்டேன், அன்னவருக்கு அடிமையாக விட்டேன். பிறகு என்னை அழைத்து சென்றார். எங்கு சென்றார் என்றார், காஞ்சிபுரம் எல்லை கம்மா நதிக்கரை ஆழ்லா மரத்தடிக்கு அழைத்து சென்றார். அங்கு ஒரு தாய் ஒன்று தவம் வந்து கொண்டிருந்தது. என்னை பார்த்தவுடன் யாரடா என்று கேட்டது. அதன் பிறகு தொட்டியத்து கிராமத்தில் நடந்த அனைத்தையும் எடுத்துரைத்தேன். அப்படி என்றால் நீ வேறு ஒருவன் அல்ல, என தங்கை திருமுடிக்கணியின் மகன் தான் இன்று முதல் எனக்கு மகனாகவும் நீங்கள் இருவரும் அண்ணன் தம்பியாக வாழ்ந்தார்கள் என்று கூறினார்கள். அன்று முதல் இன்று வரை நானும் என் அண்ணனும் என் தாய்க்கு தேவை மலர்களாக என்று பாத பூஜை செய்து வந்தோம். பாத பூஜை செய்து வந்தோம். அப்பொழுது அண்ணா எனக்கு மூன்று நாள் விடை தாருங்கள், நான் எனது மேற்கு மலையாள தேசம் சென்று மலை மக்களை நாட்டு மக்களை பார்த்தறிந்த அண்ணா என்று வந்தேன். இன்றோ நான்கு நான்கு நாள் ஆகிவிட்டது. அண்ணாரை தேடிச் செல்ல வேண்டும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை என்றால் வேட்டைக்கு செல்வது வழக்கம். புறப்படுகின்றேன் அண்ணாரை தேடி. அண்ணாரை தேடி அல்லோ தேடி அல்லோ நான் தான் ஓடி வாரி
அண்ணாவை தேடியதா தேடியதா ஓடி வாரே தம்பி சின்ன. ஓடி வர தம்பி சின்ன, தம்பி சின்ன.
காஞ்சிபுரம் எல்லை தேடி எல்லை தேடி நான் தான் ஓடி வாரி தம்பி
காஞ்சிபுரம் இல்லை தேடி, இல்லை தேடி, ஓடி வாரே தம்பி சின்ன.
உல்லாச நடையா பெருநடையா நான் தான் ஓடி வர தம்பி சின்னு தம்பி சின்னு.
ஓட்டமே நடையாய் பெருநடையாய் நானும் ஓடி வர தம்பி சின்ன, தம்பி சின்ன.
வேகாதி வேகா கொட்டி வேகா கொட்டி நான் தான் ஓடி வர தம்பி சின்னு தம்பி சின்னு.